தலைவாரி பூச்சூட்டி உன்னை சிலை போலே ஏன் அங்கு நின்றாய், சிலை போலே ஏன் அங்கு நின்றாய், நீ சிந்தாத கண்ணீரை ஏன் சிந்துகின்றாய், மலை வாழை அல்லவோ கல்வி, நீ வாயாரே உண்ணு வாய் வாயன் புதல்வி, தலைவாரி பூச்சூட்டி உன்னை. எவ்வளவு அழகா சொல்லிட்டாங்க பாருங்க. மலைவாழை தான் கல்வி. அதை வந்து உண்பது போல ரொம்ப சிறப்பா நம்ம படிக்கணும். இந்த படிக்கிற பிள்ளைங்களுக்கு இப்ப வந்து பண்பு பண்புன்னு அதுங்க பேசிக்கிட்டு இருக்கு. இந்த கல்லூரி ஆசிரியரா இருக்குதுங்க. இந்த பிள்ளைங்களாம் என்னன்னாக்கா பணம் பணம்னுதுங்க. இந்த பணத்தை பத்தி இதுங்க இப்ப நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை. இன்னும் மேலும் படிக்க முடியல, எனக்கு வந்து பணம் இல்லை, இதை நினைக்க வேண்டியவங்களாம் யாரு? பெற்றோராகிய நாங்க தான் அதை பத்தி கவலைப்படணும். எப்படியெல்லாம் நம்ம கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கி எப்படியாச்சும் அதுங்களை ஒரு பட்டதாரி ஆக்கணும். படித்தவங்க எல்லாருக்குமே அரசாங்க வேலை தான் வேணும்னு நினைச்சிருந்தோம்னா நாட்டில் இப்போ வேலையே கொடுக்க முடியாது. ஏன் அரசாங்க வேலை தான் வேணும்னு ஏன் நினைக்கிறீங்க? ஏங்க சுயமா ஒரு தொழிலை செய்யுங்க. எவ்வளவு தொழில் இருக்கு, அதை செய்யுங்க. அதை விட அதிகமாக சம்பாதிக்கலையா? இப்ப தொழில் செய்யறவங்க எல்லாம் படிக்காதவங்களா? நல்லா படிச்சவங்க தாங்க தொழில் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்பதாங்க அதனுடைய என்ன செய்யலாம், எப்படி பணத்தை போடலாம், எப்படி உருவாக்கலாம், அதை எப்படி அபிவிருத்தி பண்ணலான்ற எண்ணம் அப்பதாங்க அவங்களுக்கு வரும். வேலைக்கு போகுதுங்க, கல்லூரியில படிக்க வேண்டிய வயசு இதுங்கெல்லாம் என்னன்னாக்கா பணம் பணம் பணம். என்ன உங்களுக்கு கல்யாண ஆசை இருக்குதுன்னாக்கா எங்களுக்கு உடனடியாக கல்யாணத்தை பண்ணி வச்சிருங்க அப்படின்னு பெற்றோர்கிட்ட கேளுங்க, தாராளமாக செஞ்சு வச்சுட்டு போறாங்க. ஏன்னாக்கா பிள்ளைங்க வந்து எந்தெந்த பருவத்துல எப்படி நடந்துக்கணுமோ அப்படிதாங்க இருக்கணும். அதை வந்து காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு முழுவதுமே பெற்றோர்கிட்ட இருக்கு. நாங்க எவ்வளவு வாழ்ந்தோம், அஞ்சு ஜவுளி கடையை வச்சு வாழ்ந்தோம், எல்லாம் வீணா போயிடுச்சு. எதனால? என் கணவருக்கு படிப்பு கம்மி, அந்த படிப்பறிவு இல்லாதனால அந்த வழ கணக்கு வழக்குகளை சரியா பார்க்க முடியாம எல்லாத்தையும் இழந்துட்டாங்க. அப்பெல்லாம் நாங்கள் வாசப்படியை விட்டு வெளியே வராத ஒரு சூழ்நிலை. சரி, இதுக்கு மேலேயே நம்ம உள்ள அடைஞ்சிருந்தோம்னா நல்லா இருக்காது, நாமளும் வெளியே வரணும். எதுக்கு? என் பிள்ளைகள் ஆறு பொண்ணுங்களையும் நல்ல முறையில சிறந்த முறையில படிக்க வைக்கணும். அதாங்க அழியாத செல்வம். நீராலும் நெருப்பாலும் அழிஞ்சு போயிடும். இது நம்ம செத்து போனா கூட அது என்ன, இதெல்லாம் கூட வரப்போகுதா? ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு நான் வந்து நிலமோ பிளாட்டோ நகை நட்டோ நிறைய போடலை என் பெண்ணுங்களுக்கு. நல்ல படிப்பை கொடுத்துருக்கேன். அந்த படிப்புனால அந்த பிள்ளைங்க என்ன செய்யுதுன்றீங்க? சுயமா அதும் அது அது கணவரோட சேர்ந்து நல்ல தொழில் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நல்ல ஒரு ஆலமரமா வளர்ந்துருக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கக்குள்ள எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அந்த சந்தோஷத்துல கிடைக்கிற ஒரு ஆனந்தம் வேற எதுலையுமே கிடைக்காது. பணம் இருந்தா என்னங்க, தூக்கமே வராது. நான் செய்யாத வேலைகளை எப்படியெல்லாம் வேலை செய்யறோம். நான் வந்து ஒரு ஓவியம் கற்றிருந்தேன். அந்த காலத்து பியூசி படிச்சிருந்தேன். என்னுடைய படிப்பை வச்சு அந்த ஓவியத்தால பிஎட் படிக்கிற பிள்ளைங்களுக்கு, மற்றபடி இந்த டீச்சர் ட்ரைனிங் படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஓவியங்களை வரைஞ்சி கொடுத்து அதில் பணத்தை சம்பாதிச்சு ஒரு நேரம் படிக்க வச்சேன். ராத்திரி பகலாக புக் பைண்டிங் செஞ்சு அது ஒரு காலகட்டத்தில் என் பிள்ளைங்களை வளர்த்து ஆளாக்கினேன். அது மட்டும் இல்லை, அப்பளம் போட்டு இட்லி வியாபாரம் செய்து பூரி சுட்டு சாப்பாடு செஞ்சு இதெல்லாம் செய்து என் பிள்ளைகளை கொஞ்சம் கூட மனம் சோறாம தலை நிமிர்ந்து நல்லா படிக்க வச்சு ஆளாக்கி இருக்கிறேன்.
நீங்க படிச்சிருக்கீங்க, ஐயா அவ்வளோ படிக்கலீங்களா?
இல்லைங்க, அவங்க ஆறாவது தாங்க படிச்சிருக்காங்க.
ஓஹோஹோ, அதனாலதான் அந்த பிசினஸ்.
ஆமா, அந்த பிசினஸை நாங்கள் இழக்க வேண்டிய காரணமே அதனால தான். ரெண்டு பெண் குழந்தைய பெற்றுட்டாலே எப்படி வளர்க்கறது எப்படி ஆளாக்குறதுன்னு ஒவ்வொருத்தரும் இப்ப ரொம்ப தத்தளிச்சிட்டு இருக்கிறாங்க. ஐந்து பெண் குழந்தைகளை பெற்றுட்டா அரசனும் ஆண்டின்னு சொல்லுவாங்க. ஆனா நான் ஆறு பெண் குழந்தைகளை பெற்றிருக்கேங்க. ஆனா அந்த ஆறு பெண் குழந்தைகளை பெற்றதுக்காக நான் வந்து கவலையே படலைங்க. ஏன் தெரியுமா? கல்வியில சிறக்க நான் வளர்த்து ஆளாக்கி வச்சிருக்கிறேன். ஒவ்வொரு பெண் குழந்தையும் டபுள் டிகிரி படிக்க வச்சு சிறந்த மாணவிகளை ஆக்கி சிறப்பா வளர்த்து நல்ல கணவன்களை தேடி அவங்களுக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறேன். அதுக்காக நான் கொஞ்சம் எவ்வளவு பெருமைப்படுறேன் தெரியுமா? ஆனா இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் என்ன தெரியுமா? ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தானாக்கா இன்னைக்கு எவ்வளவு செலவாகுது, அதே ஒரு பொண்ணை படிக்க வைக்கணும்னா எவ்வளவு செலவாகுது. அப்படியெல்லாம் இருக்கப்பட்ட சூழ்நிலையில ஆறு பொண்ணோட மட்டும் நான் நிக்கல மேடம். அடுத்தது ஒரு அடுத்த வீட்டு பிள்ளைய கூட கொண்டு வந்து வச்சு படிக்க வச்சு ஆறாம் வகுப்புலேருந்து எங்கள் வீட்லயே நிறுத்தி வச்சு படிக்க வச்சேன். பக்கத்தில் செருவத்தூரை சேர்ந்த பையன்தான். ஆனால் இன்னைக்கு அவன் வந்து போலீஸ் வேலையில இருக்கிறான்.